அஸ்ஸலாமு அலைக்கும் and hi friends, welcome to my channel Nasreen vlogs Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன சேவிங்ஸ் பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு உண்டியல் சேவிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து இதை வந்து டெய்லி சேவ் பண்ணணும். டெய்லி ரெண்டு ரூபாயிலேருந்து நம்ம சேவிங்ஸு ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது தேர்ட்டி ஒன் டேஸில் நம்மளால் தௌசண்ட் ருபீஸ் சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம டெய்லியும் சேவ் பண்ண போகிறோம். டே ஒன் எவ்வளோனா ரெண்டு ரூபா, டே டூ பார்த்திங்கன்னா நாலு ரூபா, மூணாவது நாள் ஆறு ரூபா. ஒவ்வொரு நாளும் நம்ம ரெண்டு ரெண்டு ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணி சேவ் பண்ணிகிட்டே வரணும். வேறு எந்த சேஞ்சுமே கிடையாது. நீங்கள் எடுக்கிற அமௌண்ட்டை அப்படியே உண்டியல்லே போட்டுகிட்டே வாங்க. முப்பதாவது நாள் அறுபது ரூபா சேவ் பண்ணுற மாதிரி வரும். முப்பத்தி ஓராவது நாள் எழுபது ரூபா போடணும். இந்த எழுபது ரூபாயை நீங்கள் அதர் டேஸில் எக்ஸ்ட்ராவாக போட்டு கூட டேலி பண்ணிக்கலாம். இவ்வளோ அமௌண்ட் நம்ம எடுத்து வைக்கும்போது ஆயிரம் ரூபாய் நமக்கு கிடைக்கும். ஒரு மாதம் இதே மாதிரி நீங்கள் ரெகுலராக எடுத்து வச்சிங்கன்னா ஆயிரம் ரூபாய். ஒரு வருஷத்துக்கு அதை கண்டினியூ பண்ணால் பன்னெண்டாயிரம் ரூபாய். இதே இதை நம்ம அஞ்சு வருஷத்துக்கு தொடர்ந்து சேவ் பண்ணோன்னா நம்மக்கிட்ட அறுபதாயிரம் ரூபாய் இருக்கும். இந்த சேவிங்ஸை கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டு தான். இதை நீங்கள் உங்கள் குழந்தைங்கள்ட்ட கொடுத்து கூட சேவ் பண்ண சொன்னால் ஒரு ரெண்டு ரூபா நாலு ரூபா அந்த மாதிரி நம்ம எடுத்து வைக்கிற மூலியமாக நம்மக்கிட்ட அஞ்சு வருஷத்தில் அறுபதாயிரம் ரூபாய் இருக்கும். இதை அஞ்சு வருஷம் விடாமல் கன்சிஸ்டன்சியாக எப்பயுமே இடையில நிறுத்திடாமல் இந்த சேவிங்ஸை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெய்லி ஒரு சேவிங்ஸ் வீடியோ போட்டுட்ருக்கேன், நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.